ஆ டச் பண்ணு.
டச் பண்ணுறேன். அப்கமிங் தான் இருக்கு.
இல்லை, பன்னெண்டு செகண்ட் போயிடுச்சு.
அப்கமிங் தான் நிற்கிது.
இல்லை வந்து
ஏன்னா அறுவடை செஞ்ச உடனே எடுத்து இங்கே எடுத்து வந்துருவாங்களா?
ம் நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா.
அங்கேயே காய வச்சு தான் இங்கே கொண்டு வருவாங்க. அதான் கேட்டு சொல்லி வைக்கிறது.
பேச காது கேட்குறாங்க.
ஹலோ.
அவன் பேசுறது கேட்குதா?
இப்போ பாருப்பா, இது வந்து நம்ம ஒரு விவசாய சேனல். நம்ம ஒரு விவசாயம் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல் இது. நம்ம இப்போ நிறையா வில்லேஜ் எல்லாம் போகிறோம். நம்ம விவசாயத்தை பற்றி மட்டுமே வந்து வீடியோக்களை வந்து பதிவிடணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் நம்மளோட நம்ம சேனலோட நோக்கமும். நம்ம டீம் மெம்பர்ஸ் ஃபுல்லாகவே வந்து அதோட நோக்கத்துக்காக தான் நம்ம சுற்றிட்டு இருக்கோம். நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு டிஸ்ட்ரிக்கு போயிட்டு எல்லா இடத்துலையும் வந்து எங்கெங்கே எப்படி எப்படியெல்லாம் வந்து விவசாயம் செய்கிறாங்க, அது எந்த அளவுக்கு வந்து அவங்க நமக்கு வெளியே தெரியாத அளவுக்கு நிறைய இருக்குது.
ம்.
நிறையா ஸ்டே வந்து டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு விதமாக வந்து ஒரு விவசாயத்தில் வந்து கொஞ்சம் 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 சின்ன சின்ன மாற்றம்லாம் செய்கிறாங்க. அந்த மாற்றம் வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் நம்மளோட சேனலோட ஒரு நோக்கமும். அதுக்காக தான் நம்ம ஒரு விவசாயம் இந்தியான்னு வச்சுருக்கோம். இந்தியா ஃபுல்லாகவும் சுற்றி பார்க்கணும். இந்தியாவில் ஃபுல்லாகவே வந்து எந்தெந்த மாநிலத்தில் அதிகமாக விவசாயம் நடக்குதோ அந்த இடத்தெல்லாம் போய் பார்க்கணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த ஒரு சேனலை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா விவசாயம் வந்து நாட்டோட முதுகெலும்பு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் நாட்டுக்கு முக்கியமோ எல்லா ஒரு சம்மந்தப்பட்டது வந்து விவசாயம்ன்றது வந்து அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், எல்லாத்துக்குமே தேவைப்படும். ஏன்னா ஒவ்வொரு உயிரினும் வந்து ஆதாரமும் விவசாயம் மட்டும்தான். அதோட நோக்கத்துக்காக தான் இந்த நம்ம சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இது சொல்லுங்கள், இப்போ இதை பற்றி உங்களுக்கு என்ன டவுட் வேணும்?
இல்லை, நானும் ரோட்டோரமாக போயிருக்கேன், நிறைய இடத்துல பார்த்துருக்கேன்.
ம் ம்
இந்த மாதிரி தென்னை ஓலையால் கீத்து பின்னி ந- நீள நீளமாக கட்டி வச்சிருக்காங்க. இது என்ன அப்படி இதுக்குள்ள என்னதான் இருக்கு?
இதுக்குள்ளே வந்து வெங்காயம் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குங்க இல்லையா, அது வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
ரேட்டு இப்போ ஒரு ஒரு லேக் குறைஞ்சிருக்கு அப்படின்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து ஏற்றுமதி செய்வாங்க. நல்லா ரேட்டு வரும்போது அவங்க வந்து நல்லா ஒரு ஏற்றுமதி செய்வாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து கட்டி வச்சுருக்காங்க.
இப்போ இந்த மாதிரி முறையை மட்டும் தான் இதில் பயன்படுத்த முடியுமா? இந்த வெங்காயத்தை ப ப- பதப்படுத்துறதுக்கு வேற முறை எதுவும் கையாள முடியாதா?
வேற முறை கையாளணும்னா அதுக்கு த இடம் காற்றோட்டமான ஒரு வசதியான ஒரு இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து இது அப்படியே ஓப்பனாகவே வச்சுக்கலாம். வச்சு ஓப்பனாகவே காற்றோட்டமான வசதியில் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு இப்போ நம்ம ஒரு மூணு மாதம் இதை பதப்படுத்தி இதில் வச்சுருக்கோம்னா அதில் இன்னும் ஒரு மாதம் சேர்த்து வச்சுக்கலாம், ஒரு ஆறு மாதம் கூட வச்சுக்கலாம் காற்றோட்டமான வசதி இருந்துச்சுன்னா. அதுக்காக அவங்கக்கிட்ட இடம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை அடி அகலமும் ஒரு ரெண்டரைலேருந்து மூணு அடி ஹைட்டும் வந்து வச்சு இவங்க அதுக்குள்ளே வெங்காயத்தை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுப்பாங்க. அதுக்காக தான் இந்த ஒரு மெத்தடை வந்து பயன்படுத்துகிறாங்க.
இப்போ மழை எதுவும் வந்துச்சுன்னா அதனால இந்த வெங்காயத்துக்கு பாதிப்பு எதுவும் இருக்காதா?
கண்டிப்பாக இருக்கும், பாதிப்பு இருக்காது இருக்காது. ஏன்னா இது வந்து தென்னை ஓலை கீத்துன்றதுனால கண்டிப்பாக தண்ணி இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இப்போ சீசனில் பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் மழை வர்ற மாதிரி இருக்கும். அப்படியே இவங்க ஏற்றுமதி கிட்டத்தட்ட யாருக்குன்னா சொல்லி வச்சுருக்காங்க வியாபாரிகளுக்கு அப்படின்னா அந்த கூடிய சீக்கிரத்தில் பிரித்து அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்படி இல்லை இது இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா இப்போ அதிகமாக மழை வர்ற சமயத்தில் மேலே வந்து கவர் பண்ணி வைக்கணும். மூடி வச்சா தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். உடனே மூடி மழை பெஞ்சதுக்கப்புறம் திரும்ப திறந்து விட்டோம்னா அந்த ஈட்டுக்கும் வந்து அழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். இப்போ வெங்காயத்தை அறுவடை செஞ்சோன்னே இந்த மாதிரி பனை ஓலையால வந்து இப்போ அடைச்சி வச்சிருவாங்களா?
இல்லை, அதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா காயணும். நல்லா காயணுன்னாக்கா அந்த ஈரப்பதம் கொஞ்சம் போகணும். அது போனதுக்கு அப்புறமா நல்லா காற்றோட்டமான வசதி இருக்கிற இடத்துல வச்சிருந்து தான் கொண்டு வந்து இது மாதிரி ஸ்டாக் பண்ண முடியும். இப்போ நம்ம அறுவடை செஞ்சு உடனே எடுத்துகிட்டு வந்து இதில் கொட்டிட்டோம்னா அது அழுகிரும்.
ஓ.
அதனால கொஞ்சம் அதையும் நல்லா பதப்படுத்திட்டு அதுக்கப்புறமா ஆ கொஞ்சமாக லைட்டாக நிழல்ல வச்சு காய வைப்பாங்க.
பதப்படுத்துறதுன்னா காய வைக்கணும், வெங்காய காயத்தை வைப்பாங்க, காய வைப்பாங்களா?
வெயிலில் போட மாட்டாங்க.
ஆ.
நிழல்ல வச்சு காய வச்சு இது மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுப்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணுறதுனால இன்னைக்கு நல்ல ஒரு ரேட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்களாம்.
ம்.
இப்போ இரு இருபது ரூபாய்க்கு தான் வந்து ரேட்டு கேட்டிருக்காங்களாம் கிலோ. ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா வந்திருந்தா கூட கொடுத்துருக்கலாம் அப்படின்னு வந்து விவசாயிங்க சொல்கிறாங்க. ஒரு இருபத்தஞ்சி ரூபான்னா போதுமா அப்படின்னு கேட்டால் அது பத்தாது தான். ஏன்னா இப்போ வெங்காயம் ஏற்றுமதியே நிறுத்தி வச்சிருக்கிறதா வந்து விவசாயிங்க சொல்கிறாங்க.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இது என்ன எருமப்பட்டின்ற ஒரு நிறையா இடத்துல இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க.
சரிங்க.
இந்த இதுவும் வந்து ஒரு பழைய அட்டை ஒரு ஸ்டோரேஜ் முறை தான் இது. இது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னே இந்த மாதிரியெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
பா ரோட்டு ஓரத்தில் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் இது என்ன ஏதுன்னு தெரியாது. இப்போ தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
அதான் நம்ம ஊரில் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணுறதில்ல, அறுவடை செஞ்ச உடனே கொடுத்துட்றாங்க. ஆனால் இங்கே வந்து அதிகமாக இந்த சாம்பார் வெங்காயம் விவசாயம் வந்து நிறையா செய்கிறாங்க. அவங்க ரேட் வரும்போது விற்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணுறாங்க இதெல்லாம்.
இப்போ இது வந்து எத்தனை மாதம் பதப்படுத்தப்பட்ட வெங்காயம்? இது அறுவடை செஞ்சு எவ்வளோ நாட்கள் இருக்கும்?
இது வந்து ஒரு ஒன்றரைலேருந்து ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட இருக்குன்னு வந்து அவங்க சொல்லியிருக்காரு விவசாயி நம்மகிட்ட. அதனால தான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி பாருங்கள். இதோட சுமல்ல பாருங்கள், இதில் மூடி வச்சதுனால எந்த அளவுக்கு வந்து வருதோ அந்த அளவுக்கு தரமான ஒரு வெங்காயமாக இருக்குது.
ம்.
ஒருவேளை ஏற்றுமதி ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா இவங்க வந்து சேல் பண்ணிடுவாங்க. ஆனால் சில விவசாயிகள் வந்து பரவாயில்ல, நல்லா ரேட்டு வந்து வரும்போது நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரேஜாக இதிலே வந்து அப்படியே பதப்படுத்தி கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாதம் கூட வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இதுக்கு கஷ்டம், வேலைகளும் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு இவங்க அது ஸ்டோரேஜ் பண்ணி
ம். இல்ல இப்ப இவ்வளவு இது இருக்கே, இது முழுமையா ஏற்றுமதி பண்ணிடுவாங்களா?
ஆ எல்லாமே அவங்க ஏற்றுமதி தான். இப்போ சிறு குறு இந்த தொழில் செய்கிறவங்க வந்து இந்த மாதிரி வெங்காயம் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு மொத்தமாகவே வந்து சேல் பண்ணிடுவாங்க.
ம்.
அவங்க வந்து எவ்வளோ ரேட் இருக்கோ வெயிட் வைஸ் போட்டு டன்னேஜ் வைஸில் அவங்க வந்து கொடுத்துருவாங்க. கிலோ இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா. இப்போ இவ்வளோ மே கஷ்டப்பட்டு இதை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்கன்னா அதுக்கு ஒரு ரேட்டு தேவை இல்லையா அவங்களுக்கு?
ஆமா.
இப்போ நிலத்துல அறுவடை பண்ண உடனே டேரெக்டாக அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா அது வேறு மாதிரி அப்போ போயிருக்கும் அந்த ரேட்டு. ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சா கண்டிப்பாக வந்து ஒரு மதிப்பு கூட்டல் செய்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது.
ம். இப்ப விவசாயிகிட்ட இருந்து இது எவ்வளவுக்கு கிலோ ஏற்றுமதி எ- எடு எடுப்பாங்க?
அதான் இருபது ரூபா இருபது ரூபாய்க்கு எடுத்துக்கிறதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
கிலோ. ஆ.
ஆனால் இவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா வந்தாலே கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா இங்கே மட்டுமே கிடையாது, இல்லை எல்லா விவசாயிகளும் இந்த மாதிரி தான் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் நம்ம போய் வாங்கினோம்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்கும். இல்லை சாம்பார் வெங்காயம் ஒரு முப்பதுலேருந்து ஒரு முப்பது ரூபா வரைக்கும் விற்கும்.
ம்.
ஆனால் இந்த இந்த வெங்காயத்தை இன்னொரு மூணு நாலு மாதம் கழிச்சு, இல்லை இந்த வெயில் சீசனு கொஞ்சம் அதிகம் அரிக்கும் போது இன்னொரு ஒன்றரைலேருந்து ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா இதை விற்றாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரேட்டு விவசாயம் கட்டியிருந்தே வந்து ஒரு முப்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. ஹைட்டு கூட பாருங்கள், நல்லா கீழே வந்து ஒரு அடி மேலே இருக்கும்.
ஆமா.
ஏன்னா மழை தண்ணி இருந்தாலும் சருன்னு கீழே வந்துடுற மாதிரி கீழே வந்து வலை போட்டிருக்காங்க. அந்த வலை இது கீழே வலை இருக்குது.
இதுக்கு கீழ வல. ஆ.
வலைக்கு மேலே இந்த மாதிரி கொம்புங்கள்லாம் வந்து நிறைய அடுக்கி அதுக்கு மேலே தான் வந்து இந்த வெங்காயத்தோட அந்த வேஸ்ட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு அதுக்கு மேலே இந்த வெங்காயத்தை வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க இதில்.
ம். ஆமா. ஆ.
இது இந்த மாதிரி பதப்படுத்துறதுல வந்து நம்ம நம்ம நான் என்னோட டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்துருக்கேன். இந்த மாதிரிலாம் யாரும் பதப்படுத்த மாட்டாங்க. பெருசாக வீடு இருக்கும், அந்த வீட்டில் வச்சு அவங்க டைரெக்டாக ஏற்றுமதி செஞ்சுருவாங்க.
ம்.
இல்லை சில விவசாயிகள் வந்து பணம் வேணும் எனக்கு அப்படின்றவங்க வந்து கொடுத்துருவாங்க.
ம்.
சில விவசாயிகள் வந்து இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி விற்கிறதுனால பெனிஃபிட் வந்து இருக்குது அதிகமாக.
ஆ.
ஏன்னா பழைய வெங்காயம் நல்லா ரேட்டு போகும்போது விற்றோம்னா விவசாயிகளுக்கு ஒரு ரேட்டு நல்லா ஒரு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்காக தான் இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த எருமப்பட்டின்ற ஊர் மட்டும் இல்லை, நம்ம அந்த பக்கம் மோகனூர் சைடெல்லாம் கூட பார்த்துருக்கோம்.
ம்.
நாமக்கல் டிஸ்ட்ரிக் மோகனூர் தாலுக்காவில் கூட பார்த்துருக்கோம். நிறையா இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு மூணு பேர் வேலையாட்களை வச்சு அதை தான் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணுறாங்க.
ம்.
எல்லாருமே வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது, அதுக்கும் வேலையாட்களை வச்சு தான் இந்த செய்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு மதிப்பு கூட்டல் தானே. பணம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் விவசாயிக்கு தேவை. இன்றைக்கி நான் வந்து ஒரு ஐம்பது கிலோ விற்கணும், ஒரு நூறு கிலோ விற்கணும்னாலையும் கொஞ்சம் ரேட் வரும்போது இவரே கூட கொண்டு போயிட்டு நம்ம உழவர் சந்தையிலையோ இல்லை யாருக்கு மார்க்கெட்லேயோ கொண்டு போய் போட்டுட்டு வந்து அவங்க அவங்களோட வேலையை செய்யலாம்.
ம்.
ஏன்னா இது ஒரு பணம் தான். இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் விலை குறைஞ்சிரும். சாம்பார் வெங்காயத்துக்கு என்றைக்குமே வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ரூபா விலை போயிட்டே தான் இருக்கும். அதனால் இந்த ஸ்டோரேஜ் முறை வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குது விவசாயிகளுக்கு.
ம். சரி, விவசாயிகள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஸ்டோரேஜ் மெத்தடை யூஸ் பண்ணுறாங்க, அதனால உங்களுக்கு இது நஷ்டம் இது வராதா?
நஷ்டம் வராதுக்கு இப்போ இப்போ விற்றுருந்தாங்கன்னா நஷ்டம் வந்திருக்கும் அவங்க.
ம்.
ஏன்னா இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்க தண்ணி, அதே மருந்து, வேலைப்பாடுகள் வந்து அதிகமாக தான் இருக்குது.
ம்.
அதே இது கரெக்டாக சீசனில் பார்த்து மருந்து அடிக்கணும். இதுக்கு நிறைய பிரச்சனைலாம் இருக்குது. அதெல்லாம் சமாளித்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு நல்ல ஒரு காரணம் என்னென்னா நல்ல ரேட்டுக்கு போகும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டோரேஜ் முறையை வந்து இவங்க பயன்படுத்துகிறாங்க.
ம். சரி, இந்த மாதிரி ஸ்டோரேஜ் முறையை பயன்படுத்தியிருக்காங்க. பயன்படுத்தினதுக்கப்புறம் இதுக்கு ஏதாச்சும் மருந்து அடிக்கிறதோ இல்லை தனி இது மாதிரி எதுவும் பண்ணுவாங்களா?
இல்லை, இதுக்கு மேலெல்லாம் இதுக்கு மருந்து கிருந்து எல்லாம் எதுவும் போட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா வெங்காயம் பொறுத்த வரைக்கும் அது அழுகுமே தவிர மற்றபடி பூச்சி அடிக்கும் அப்படின்னெல்லாம் கிடையாது.
ம்.
அழுகுனதுக்கு அப்புறமா வேணுச்சுன்னா அது இந்த கருப்பு பூஞ்சான் மாதிரி இதாகும்.
ஆமாம்,
அப்போ வேணுச்சுன்னா இதாகும். அந்த இடத்துல ஃபுல்லாக கொஞ்சம் ஒரு வெங்காயம் அழுகுச்சுனாலே பக்கம் பக்கம் அங்கிறது மழை தண்ணி விழுந்து அந்த இடத்துல வந்து தண்ணி ஊறுச்சுன்னா அழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள்.
அங்கேருந்து நம்ம கொஞ்சம் வேஸ்டேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு தவிர மற்றபடி இதில் வந்து சேஃபு தான்.
இப்போ நீங்கள் சொல்றீங்க இதில் அவ்வளோ ஏர் சர்க்குலேஷன் இருக்கும்னு சொல்றீங்க.
ம்
இவ்வளோ தூரம் சுற்றி வர அடைச்சிருக்கு, இதுக்குள்ள அவ்வளோ ஏர் சர்க்குலேஷன் இருக்குமா?
இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கும் போதே நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து சுமல் வருது. எவ்வளோ சுமல் வருதுன்னு பாருங்கள்.
ஆமாம்.
ஏர் சர்க்குலேஷன் அந்த பக்கம் காற்றடிச்சா இந்த பக்கம் வெளியே வருது.
ம்.
அந்த ஒரு கா காற்றோட்ட வசதிக்காக தான் இது இந்த மாதிரி செங்குத்தாக இவங்க வந்து நீ நீளமாக வச்சிருக்கிறதுக்கான காரணமே இதுதான்.
நீளமாக வச்சிருக்காங்க.
இல்லைன்னா நம்ம ரவுண்டாக வந்து ஸ்டோரேஜ் மாதிரி ஒரு இது மாதிரி கட்டிட்டு ஒரு பில்டிங்கை ஒரு இது ஒரு இது மாதிரி எப்படி சொல்கிறது, நம்ம அந்த கடல் கொடியெல்லாம் போர் போடுற மாதிரி போட்டு அது உள்ளே கூட கொட்டி வச்சிடலாம்.
ஆ, அப்படி வைக்கலாமா?
இல்லை, அது மாதிரி வச்சோம்னா காற்று வசதி அதிகமாக இருக்காது, அழுகிரும்.
ஆ.
அப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டு அது அழுகிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா இவ்வளோ இடத்த இது கவர் பண்ணி வச்சிருக்கு.
ஆமாம்.
விவசாயி நினச்சிருந்தாருன்னா இதை வந்து சின்னசாக ஒரு ஒரு பத்துக்கு பத்து மாதிரி ஒரு ஒரு ரூமை கட்டி அந்த ரூமில் கூட எல்லாத்தையும் கொட்டி வச்சிடலாம்.
ரவுண்ட். ம்.
ஆனால் அதிலெல்லாம் அழுகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். எனி டைம் காற்றும் போகாது அதில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ஏர் சர்க்குலே ஏர் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்டோரேஜ் முறையை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. இதில் வந்து பாருங்கள் வெங்காயம் எப்படி அவங்க போட்டு வச்சுருக்காங்களோன்னு இங்கே பாருங்கள்.
ஆமாம்.
அந்த வெங்காயத்தோட வேஸ்டேஜ் மேலே இருக்கிற தலையெல்லாம் வச்சு அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பாருங்கள் வெங்காயத்தோட சைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இதை கட் பண்ணாமல் அப்படியே டேரெக்டாகவும் வச்சுருக்காங்க.
ம்.
இது இப்படியே இருக்கிறதுனால இன்னும் வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும். இதை நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் இது வந்து அழுகிறதுக்கான ஆ இதை கட் பண்ண மாட்டாங்க, அப்படியே தான் வச்சுருப்பாங்க.
ஆ. அப்போ பதப்படுத்தும் போது இதை கட் பண்ணக்கூடாது. ஆ.
அவங்க இப்போ ரேட்டு போகும்போது இதை வந்து கட் பண்ணிவிட்டு எடை போட்டு கொடுத்துருவாங்க அவங்களுக்கு. ஏன்னா இது இருக்கிறதுனால வெங்காயம் வந்து அவ்வளோ சீக்கிரம் அழுகாது. மண்ணும் வந்து அதிகமாக கிடையாது, அப்படியே ஃப்ரெஷ்னஸாகவே இருக்குது வெங்காயம். அந்த அளவுக்கு வந்து இதை நேர்த்தியாக இதை அமைச்சிருக்காங்க. எல்லாம் தென்னை ஓலை கீற்று தான், எங்கே பார்த்தாலும் தென்னை ஓலை கீற்று தான்.
ம்.
இது மேலே வந்து வேறு இரும்பு சீட்டோ வேறு எதுவுமே போட்டு மூடி இருக்க மாட்டாங்க.
ம்.
இதுவும் வந்து ஒரு பதப்படுத்தல் முறை. மூணுலேருந்து ஒரு அஞ்சு மாதம் வரையும் வச்சு இருந்து நம்ம வந்து இதை சேல் பண்ணலாம். நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கும். விவசாயிகள் வந்து இந்த மாதிரி ஒரு திங்க் பண்ணி வேலை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம நிலத்துல விளையிற பொருட்களை வந்து மதிப்பு கூட்டல் அதிகமான விலைக்கு விற்கலாம்.
ம்.
இடமும் இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி இப்போ ரோடு ஓரத்தில் இருக்குது, யாருன்னா திருடிட்டு போயிடுவாங்களா அப்படின்னா அந்த மாதிரியும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அதிகமாக விலை விலை போகுது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு கா ஒரு காவலாளி போட்டு தான் ஆகணும். ஏன்னா கண்டிப்பாக வந்து நைட்டில் திருடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நான் வெங்காயம் தானே, இது இதெல்லாம் இது நூறுரூவா நூற்றி பத்து ரூபா கிலோ போன ரேட்டெல்லாம் அந்த சமயமெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ரேட்டு ஏற ஏற இந்த இடத்துல ஒரு ஆள் காவலாளி போட்டு தான் ஆகணும்.
ம்.
இப்போதைக்கு வந்து எங்கேயும் அந்த மாதிரி திருடு போனதா கேள்விப்படலை. அப்படி திருடு போகிற மாதிரி ஆரம்பிச்சிச்சுன்னா கண்டிப்பாக ஒன்று விவசாயிகள் பயத்து இல்லாமல் கம்மி ரேட்டுக்கும் கொடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வச்சு ஒரு காவலாளியை போட்டு நைட்டில் பார்த்துக்க வேண்டிய நிலமை வரும்.
ம்.
அதுவும் நம்ம விவசாயி கிட்ட தான் வந்து சேரும். இந்த மாதிரி பண்ணுறாங்க, இந்த மாதிரி திருடு போச்சுன்னா வெங்காயம் வந்து நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தணும் போது அதுக்கும் ஒரு காவலாளியை போட்டு நம்ம செய்கிற மாதிரி இருக்கும் நமக்கு.
ம்.
அதனால தான் இந்த முறையை வந்து பயன்படுத்துறதுனால நிறைய நாள் வச்சுக்க முடியும், வெங்காயம் அழுகாது. ஒரு பழைய காலத்து ஒரு ஸ்டைலு இந்த மாதிரி பதப்படுத்தல். இதுக்கு முன்னே நீங்கள் நம்ம நிறைய இடத்துல பார்த்துப்போம், வெங்காயம்லாம் வந்து க கொட்டி ரூமுக்குள்ளே வச்சுக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் இந்த மாதிரி பதப்படுத்தல் முறையை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக வெங்காய விளைச்சல் அதிகமாக நடக்கிறதுனால அவங்க வந்து இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறாங்க.
இந்த மாதிரி முறை வந்து வெங்காயத்துக்கு மட்டும்தானா?
ஆ இது மாதிரி இதில் வந்து வெங்காயத்துக்கு மட்டும்தான். மற்றபடி வேறு எதனா நம்ம வச்சோம்னா இதாகிரும். இதே வடநாட்டுல எல்லாம் போயிட்டீங்கன்னா கோதுமை வந்து இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணுறாங்க. அவங்க வந்து ரவுண்டாகவே இது கட்டிட்டு அதுக்குள்ளே வந்து அந்த கோதுமையோட பூசா அந்த வேஸ்ட் இருக்குங்க இல்லையா, இந்த வைக்கோல் மாதிரி, அதை கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து கோதுமையை வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறாங்க.
ம். ஆ. ஆமாமா.
அது வடநாட்டில் அவங்க வீட்டு முன்னாடியே கட்டிப்பாங்க. கட்டிட்டு இது மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுப்பாங்க. கோதுமை தேவைன்ற போது அங்கேருந்து எடுத்துப்பாங்க. அதுக்குள்ளே இருக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்னஸாகவே இருக்கும். அதுவும் நல்லா காற்றோட்ட வசதியாக இருக்கும்.
ம்.
அதனால் வடநாட்டில் அந்த மாதிரி செய்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து வெங்காயத்துக்கு இதுதான் வந்து பெஸ்ட்டான ஒரு பாதுகாப்பு முறை. பதப்படுத்தலும் இந்த மாதிரி பண்ணோம்னா நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும் நம்மளால்.
ம்.
அதுக்காக தான் இது. வேறு எதனா டவுட் இதில்?
இல்ல, வேற ஒண்ணும் இல்ல.
வேறு ஒன்றும் இல்லைங்களா?
இல்ல.
பாருங்கள் நண்பர்களே, இதுதான் இதோட அமைப்பு. எவ்வளோ நீட்டு இருக்குது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி இருக்கும் நீட்டு. பாருங்க, அப்படியே கயிறு போட்டு எல்லாத்தையும் கட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க அப்படியே. இதுதான் இதோட அமைப்பு.
ஓ! அந்த கம்பி சொன்னீங்களே அதுவா? ம்.
கீழே வலை போட்டிருக்காங்க பாருங்க.
ஆமா.
பாருங்க, இது கீழே வலை போட்டுட்டு இந்த சைடில் இந்த மாதிரி தென்னை ஓலையை வந்து மடித்து வச்சு சைடில் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக அடிச்சிருக்காங்க. கீழே அந்த வலை மேலே வந்து டைரெக்டாக அந்த வெங்காயத்தை கொட்டி பண்ணிக்கலாம்.
அப்ப இந்த இடத்துல உள்ளதெல்லாம் விற்பனைக்கு போயிருக்குமா?
இப்போ வந்து இன்னும் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை இப்போ அவங்க கட்டும் போதே நம்மளோட வெங்காயம் இவ்வளோ வரும்னு சொல்லிட்டு ஒரு தோராயமாக கட்டியிருப்பாங்க.
ம்.
ஒருவேளை அதிகரிச்சிருக்கலாம் இந்த இது போட்ட ப இந்த ஷெட்டு.
ம்.
அதனால் வந்து அவங்க கம்மி பண்ணி அதிலே கட்டிட்டாங்க.
இந்த பாருங்க, இந்த அமைப்பெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ட்ரெடிஷ்னல் ஸ்டைலு வெங்காயம் பதப்படுத்தல் முறை. இது இந்த மாதிரி பதப்படுத்துறதுனால நம்ம ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சு மாதம் வரையும் வச்சோம்னா ரேட் வரும்போது நம்ம விற்றுக்கலாம்.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து விவசாயம் சார்ந்த வீடியோக்களை நம்ம ஊர் விவசாயம் இந்தியான்ற சேனல் மூலிமா நாங்கள் வெளிப்படுத்துவோம். நிறையா ஸ்டேட்டு போவோம். அதே மாதிரி நிறையா நம்ம ஊர்லேயே வந்து நிறையா டிஸ்ட்ரிக்டில் போயிட்டு இந்த மாதிரி புதுசாக எந்த ஒரு விவசாயம் எதை பற்றி தெரிஞ்சாலும் நாங்கள் நம்ம சேனல் மூலிமா அப்டேட் பண்ணுவோம். நாங்கள் இந்த குறுகிய காலத்தில், அதாவது வந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ள ஒரு ஆறாயிரம் சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலும் வந்து கூடிய சீக்கிரத்தில் மானிட்டேஷன் ஆக போகுது. ஃபஸ்ட்டு மூணாயிரம் மணி நேரத்தை நம்மளும் ரீச் பண்ண போகிறோம். எங்களோட இது உழைப்புக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு அஞ்சு பேர் இருக்கோம் எங்களோட டீம் வந்துட்டு. என்னோட எடிட்ரு வந்து சுபாஷ் இருக்கார், கேமராமேனு தான் மொபைல் பிடிச்சிருக்காரு. இந்த மாதிரி நாங்களும் ஒரு அஞ்சு பேர் டீமாக இருக்கோம். இந்த அஞ்சு பேர் சேர்ந்து தான் இந்த மாதிரி விவசாயம் வீடியோக்களை வந்து அப்டேட் பண்ணுறோம் எல்லா இடத்துலையும். அப்படியே வாயா அந்த பக்கம் பாரு, அப்படியே காமிச்சிட்டு வாயா. இதுதான் அமைப்பு முறை. சுபாஷ், நீ எதுனா சொல்லு.
இந்தா. மேலும் நம்ம ஊர் விவசாயம் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போயிட்டாங்களா?